அண்மை செய்தி. தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் படிக்கும் ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்களில் குறைந்தது முப்பது லட்சம் பேர் மும்மொழி கற்பதாக Annamalai தெரிவித்த விவகாரத்தில் தற்பொழுது அரசு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். கூடுதல் விவரங்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அரசு பள்ளிகளில் மும்மொழி கொள்கை பின்பற்றப்படுகிறது என்று பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்த கருத்துக்கு தமிழக அரசு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். முப்பது லட்சம் பேர் மும்மொழி கற்கின்றனரா என்ற கேள்வி எழுப்பி தமிழக அரசு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கட்டாய மொழி திணிப்பை எதிர்க்கும் அரசு தனியார் கல்வி நிலையங்களில் ஹிந்தி கட்டாயம் என்ற சூழல் இல்லை என்றும் தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பகம் தற்பொழுது தகவலை வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் என்றும் தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பகம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் படிக்கும் ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்களில் குறைந்தது முப்பது சதவீதம் பேர் மும்மொழி கற்கும் பொழுது தமிழக அரசு பள்ளிகளில் படிக்கும் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க கூடாதா என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai தெரிவித்திருக்கிறார். இதற்கு எந்த தரவும் இல்லை என்று தமிழ்நாடு அரசு சார்பில் செயல்பட்டு வரக்கூடிய ஃபேக்ட் செக் நிறுவனம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளி ஒரு பாடத்திட்டம், தனியாருக்கு ஒரு பாடத்திட்டம் என்று இருந்த நிலையை மாற்றி அனைவருக்கும் சமமான சீரான கல்வியை கொடுக்கும் உரிய நேரத்தில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி சமச்சீர் கல்வியை அறிமுகம் செய்து வைத்தார் என்றும், தமிழ்நாட்டில் கட்டாய மும்மொழி கொள்கையை எதிர்க்கும் வகையில் அரசு விரும்ப விரும்பி படிக்க எந்த தடையும் ஏற்படுத்தவில்லை என்றும், அவ்வகையில் தனியார் கல்வி நிறுவனங்களில் ஹிந்தி கட்டாயம் என்ற சூழல் எதுவும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் பள்ளிகளில் எண்ணிக்கை என்பது சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் எனவும், அதில் தனியார் பள்ளிகள் மட்டும் பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு என்றும், இது சிபிஎஸ்இ பள்ளிகள் வெறும் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து மட்டும்தான் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. இதில் சிபிஎஸ்இ பள்ளியில் தவிர கட்டாய ஹிந்தி பாடம் எங்கும் இல்லை எனவும், பிற த- தனியார் பள்ளிகளில் எந்த பொது தேர்வும் ஹிந்தி கிடையாது என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டில் வெறும் மூணு புள்ளி பதினாறு சதவீதம் பள்ளிகளில் மட்டும்தான் ஹிந்தி கட்டாயம் என்பது இருந்து வருவதாகவும், சிபிஎஸ்இ பிற மாநிலங்களில் மற்ற மாற்ற சொல்ல வாய்ப்புள்ள குழந்தைகளுக்காக நாடு முழுவதும் ஏற்புடையதாக இருக்கக்கூடிய திட்டம் இங்கு எங்கு சென்றாலும் ஒரே பாடத்திட்டத்தை தொடர உதவும் என்றும், இந்த நோக்கம் வேறு எதுவும் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.